Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். வீரா நிறைய தூங்கி அதுக்கப்புறம் அப்படியே முழிச்சு பார்த்து நம்ம எங்கே இருக்கோம் என்ன எது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா ஆனந்திக்கு அந்த மயக்க மாத்திரை கொடுக்கணும்னு நினச்சாங்கல்ல, அதை வந்து ஆனந்தியோட அண்ணி மல்லிகா வந்து பாலில் போட்டு கொடுத்தாங்கல்ல, அதை குடிச்சிட்டு வீரா அந்த மாதிரி தூங்கி எந்திரிக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அந்த மல்லிகா இருக்காங்களா ஆனந்தியோட அண்ணி, அவங்க அதே போல் மசாலா பால் கொண்டு வந்து கொடுத்து அதாவது எங்கள் வீட்டுக்காரர் மனோகர் இருக்கார்ல அவர் வந்து கொடுக்க சொன்னார் அப்படின்னு கொடுக்குறாங்க. பழசெல்லாம் நினச்சி பார்த்த அதாவது வந்து வீரா வந்து இனிமேல் என் வாழ்க்கையில் நான் மசாலா பாலே குடிக்க மாட்டேன்னு சொல்லி அங்கேருந்து ஓடுறாங்க. இப்போ மல்லிகா வந்து அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆனந்தி வந்து மல்லிகாவை குமரன் வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டாங்களா, கிளம்புங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. ஆட்டோவில் போகிறோம் அப்படின்னு இவங்கெல்லாம் கிச்சனில் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வீரா ஒட்டு கேட்டுட்டு எங்கே போகிறாங்க, நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. குமரன் வீட்டில் அவங்க அண்ணன் ஆனந்த் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஆனந்தியோட கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதை பார்க்குற அவங்க தங்கச்சி இருக்காங்கல்ல, ஆனந்தோட தங்கச்சி செல்வி, அவங்க வந்து அண்ணன் இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக விரும்புகிறாங்க அப்படின்னு. அதை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா கிட்ட, குமரனோட பெரியம்மா கிட்ட. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால் மறுபடியும் உங்களோட வில்லத்தனம் வரப்போது இவரும் ஆனந்தியை தான் விரும்புகிறாருங்கிற விஷயம் அப்புறம் தான் தெரியும். அதே நேரத்தில் வந்து குமரனும் அதை தான் விரும்புகிறாங்கன்னு தெரியும். அதான் என் புள்ள நல்லா இருக்கக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மொக்கையான ஒரு வில்லத்தனத்தை அடுத்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அடுத்து இந்த விஷயத்தை பேசினும்போது சரி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோசியரை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா குமரனோட பெரியம்மா, அவங்க பொண்ணு செல்வி, ஆனந்த் மூணு பேரும் வந்து அதாவது ஜோசியரை பார்க்க கிளம்பிடுறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தா சமையல் நடந்துக்கிறத பார்க்கும்போது என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்க அப்பா உயிரை, குமரனோட அப்பா உயிரை காப்பாற்றினாங்களா, அந்த பொண்ணுக்கு விருந்து கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி எப்பயும் பேசுகிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இப்போ குமரனோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்படிம்மா இவங்க கூடலாம் நீ வந்து இருக்கிற, இந்த மாதிரி ஆளுங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த அகிலா பேசுகிறாங்க. கூட்டு குடும்பம்னா அப்படிதாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கிடையில் இன்பாவை எப்படி வீட்டுக்குள்ளார விட்டாங்கன்னு தெரியல, அவங்களும் வீட்டுக்குள்ளார வந்துடுறாங்க. இப்போ தான் நம்ம ஏற்கனவே promo வில் காட்டின அந்த மூமெண்ட்டை காட்டுறாங்க. இப்போ ஆனந்தியும் அவங்க அண்ணி மல்லிகாவும் ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. பின்னாடியே வீரா வந்து காரில் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுமே என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுற அண்ணன் இருக்காங்களா, அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் அந்த அதாவது அந்த நாள் ரோடு வருதுல அந்த இடத்துல எப்படி திரும்ப போகிறீங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து நான் லெஃப்ட்டில் திரும்பணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் லெஃப்ட்டில் எப்படி திரும்பணுமோ அந்த மாதிரி திரும்பி போங்க, ஆனால் இண்டிகேட்டர் எதுவும் போடாதீங்க, நானே நான் கையை போட்டு அப்படி காட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் சரின்னு சொல்லிடுறாரு. இப்போ பின்னாடியே பார்த்தோம் அப்படின்னா வீரா ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா. இப்போ அவங்க லெஃப்ட்டில் திரும்பணுமா, ஆனால் ரைட் சைடு பார்த்தோம்னா அந்த மல்லிகா வந்து கை காட்டுவாங்க. சரி ரைட் சைடு தான் திரும்புறாங்கன்னு சொல்லிட்டு வீரா இண்டிகேட்டரை ரைட் சைடு போட்டு அப்படி திரும்புறதுக்கு போகிறப்ப இவங்க லெஃப்ட் சைடு ஆட்டோ போயிடும். இந்த கார் இந்தான திரும்பவும் எல்லா வண்டியும் வந்து அந்த இடத்துல டிராஃபிக் ஜாமாக மாட்டிக்குவாங்க, வீராவால் வர முடியாது. இப்போ பார்த்தோம் ஆனந்திக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்தை மல்லிகாட்ட சொன்னதுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா அந்த பிளானை சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டோரியை மூவ் பண்ணியிருக்கலாம். ஸ்டோரியை ரொம்ப சின்னதாக இன்றைக்கான எபிசோட்டை ஓட்டிட்டாங்க. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் எப்படி சுவாரஸ்யமாக இருக்குது. அது சம்மந்தமாக ஏதாவது promo வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.